தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட கோல்ட்ரிஃப் எனும் இருமல் மருந்தால் மத்திய பிரதேச மாநிலம் சிந்த்வாரா மாவட்டத்தில் பத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே அதிர்ச்சியடைய செய்துள்ளது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் உள்ளிட்ட சில மாநிலங்களில் இருபது குழந்தைகள் வரை இருமல் மருந்து காரணமாக உயிரிழந்திருக்கின்றனர். நோய் பாதிப்பில் இருந்து குழந்தைகளை காக்க வேண்டிய மருந்தே உயிர் குடிக்கும் விஷமாக மாறியிருப்பது தாங்க முடியாத துயர சம்பவமாக மாறியுள்ளது. மத்திய பிரதேசத்தின் சிந்த்வாரா மாவட்டத்தில் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் சளி, இருமல், காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் மருத்துவர்கள் பரிந்துரைத்த இருமல் மருந்தை அருந்தியதால் சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டு சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழந்தனர். மகாராஷ்டிரம், ராஜஸ்தான் ஆகிய மாநிலங்களிலும் சில குழந்தைகள் உயிரிழந்தது தெரிய வந்தது. மத்திய பிரதேச அரசு கேட்டுக்கொண்டதின் பேரில் தமிழ்நாட்டு மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள் காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீசன் பார்மாசூட்டிகல்ஸ் நிறுவனம் தயாரித்த கோல்ட்ரிஃப் என்கிற இருமல் மருந்துதான் இதன் பின்னணியில் இருப்பதாக உறுதி செய்தனர். இதை அடுத்து மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு, கேரளம் உள்ளிட்ட ஒன்பது மாநிலங்களில் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்து விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பெயிண்ட், my resin, tie போன்றவை தயாரிக்க பயன்படுத்தும் டை எத்தலின் கிளைக்கால் எனும் நச்சுத்தன்மையுள்ள ரசாயன பொருள் இருமல் மருந்தில் அதிகமாக கலக்கப்பட்டுள்ளதால் அது குழந்தைகளிடையே சிறுநீரக செயலிழப்பை ஏற்படுத்தியுள்ளதாகவும் ஆய்வில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. மருந்துக்கள் அழகு சாதன பொருட்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதின் படி மருந்து தயாரிப்பு, விற்பனை, விநியோகத்தை ஒழுங்குபடுத்தும் பொறுப்பு மாநில அரசுக்கும் அதை கண்காணிக்கும் பொறுப்பு மத்திய அரசுக்கும் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காம்பியா நாட்டில் எழுபது குழந்தைகள் உயிரிழந்த சம்பவத்துக்கு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட தரமற்ற இருமல் மருந்தே காரணம் என உலக சுகாதார நிறுவனம் சுட்டிக்காட்டியது. உஸ்பெகிஸ்தானில் அறுபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்த விவகாரத்தில் சிங் ராகவேந்திரா பிரதாப் எனும் இந்தியருக்கு சுமார் இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இப்படி குழந்தைகளுக்கான மருந்துகள் விவகாரத்தில் ஏற்கனவே சர்வதேச அளவில் இந்தியாவின் பெயர் எதிர்மறையாக பதிவாகி இருக்கிறது. ஒருவரின் வயது, உடல் எடையை பொறுத்தே இருமல் மருந்தின் அளவு மாறுபடும். பெரியோர்களின் சிறுநீரகம் முதிர்ச்சி அடைந்திருக்கும். குழந்தைகளின் சிறுநீரகம் முழுமையாக முதிர்ச்சி அடைந்து இருக்காது. அதனால் பெரியவர்களுக்கு பரிந்துரைக்கும் மருந்தை சிறுவர்களுக்கு கொடுக்க கூடாது. ராஜஸ்தானில் டெக்ஸ்ட்ரோ மெதோர்பான் மூலப்பொருள் அடங்கிய இருமல் மருந்தை அருந்திய இரண்டு குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டது. இரண்டு குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டது தொடர்பான விசாரணையில் அந்த மருந்து குழந்தைகளுக்கானது அல்ல என தெரிய வந்திருக்கிறது. பொதுவாக இருமல் மருந்தில் குழந்தைகளுக்கு பலன்களோடு பாதிப்புகளும் ஏற்படுவதாக மருத்துவ நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். மருத்துவர்கள் உரிய பரிந்துரை இல்லாமல் நேரடியாக வாங்கப்படும் மருந்துகள் குழந்தைகளுக்கு பேராபத்தை விளைவிக்கின்றன. ஒவ்வொரு குழந்தையும் தனி உடலமைப்பு கொண்டது என்பதால் ஒரே மாதிரியான மருந்தை எல்லா குழந்தைகளுக்கும் அளிக்கக்கூடாது. தமிழக அரசு இனி வரும் காலத்தில் மருந்து தயாரிப்பு நிறுவனங்களை ஆய்வுக்கு உட்படுத்தி தரமற்ற மருந்து உபயோகத்தை முன்கூட்டியே தடுக்க வேண்டும். தர பரிசோதனைகளில் தோல்வி அடையும் நிறுவனங்களின் பெயர்களை பொதுவெளியில் அறிவித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது முக்கியம். அவர்களின் உரிய சட்ட நடவடிக்கையில் தொடர்ச்சியான கண்காணிப்புக்கு கடுமையாக்கப்பட்டால் தான் இது போன்ற அவலங்களுக்கு முடிவு கட்ட முடியும். இது தொடர்பாக தமிழக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்தை குழந்தைகளுக்கு மட்டுமின்றி எந்த வயதினரும் பயன்படுத்த வேண்டாம் என்று கூறியுள்ளார்.